ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் மார்க்கெட்டில் முதல் 15 நிமிடம் வந்து என்ன நடக்குதுங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்த்துடலாம். ஸோ 9 மணிலேருந்து 9:07 வரையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆர்டர் பிளேஸ்மெண்ட் வந்து நடந்திருக்கும். ஓகேங்களா? ஆர்டர் பிளேஸ்மெண்ட் வந்து பண்ணிக்கலாம். நம்ம பை செல்லு என்னவோ மாடிஃபை பண்ணுறது எல்லாமே வந்து நம்ம பண்ணிடலாம். அதுக்கப்புறம் 9:07லேருந்து 9:08 அந்த ஒரு நிமிஷம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா ஆர்டருமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் 9:08லேருந்து 9:12 வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் வந்து மேட்ச் பண்ணுவாங்க. பை சைடும் செல் சைடும் பேஸ்ட் ஆன் ஆர்டர் வந்து எல்லாமே கரெக்டாக இருக்கா, மேட்ச் ஆகுதான்னு சொல்லிட்டு பார்த்துருவாங்க. அதுக்கப்புறம் 9:12 9:15 அந்த இதுதான் பஃபர் டைமுன்னு சொல்லுவோம், ஐடியல் டைமு. ஸோ ஆர்டர் மேட்சிங்கில் ஏதாவது வந்து பார்க்கும்போது தப்பாக இருக்குது, அன்மேட்சாக இருக்குன்னா அப்படின்னா இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா மேனுவலாக அந்த ஆர்டரை வந்து கரெக்ட் பண்ணிடுவாங்க. 9:15க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அஃபிஷியலாக வந்து பார்த்திங்கன்னா பெல் ரிங் ஆகிட்டு ஷேர் மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆகிடும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த gap down, gap up, so எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.